Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. Stove on பண்ணி ஒரு குக்கரை வச்சு தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, துவரம்பருப்பு, மஞ்சள் தூள், சீரகம், பெருங்காயம், கொஞ்சம் தண்ணி விட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டு குக்கரை மூடிக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பருப்பு கீரை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. கீரையை சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி கழுவின கீரையை பருப்பில் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு பருப்பு கீரை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். கீரை வெந்துடுச்சு. ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கடுகு பொரியட்டும். ஒரு 4 பல்லு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பூண்டு நல்லா தட்டி போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு வரமிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். யார் யாருக்கெல்லாம் கீரை குழம்பு பிடிக்கும்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடைஞ்சி வச்ச கீரை பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த வெயில் காலத்தில் கீரையை அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.